Pasumai Bhoomi பயனாளர்களுக்கு இரவு வணக்கம். சிரஞ்சீவி ஒன்று வந்து அன்பீட்டபுள்னு நான் சொல்லுவேன். சிரஞ்சீவி நான் வச்சுருக்கோம் தோட்டத்தில். ஒரு லிட்டரே தாண்டுது. இப்போ வாங்கிட்டு இப்போ ரெண்டு வெட்டு வெட்டி மூணாவது வெட்டு வெட்ட போகிறோம். ரெண்டாவது நாளாக நாளாக காய் பிடிப்பு கூட்டிகிட்டே தான் போயிட்டுருக்கு. சிரஞ்சீவி ஒன்று வச்சு ஸ்டார்டிங்கில் பராமரிப்பு ரொம்ப நான் கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு கைட்லைன் கிடச்சிச்சு. நம்மகிட்ட இருக்க பச்சை எங்கேயுமே அந்த அளவுக்கு இல்லை. நிறையா வியாபாரிகள் பார்த்தவங்க கூட அந்த பச்சை கலர் வந்து எங்கேயும் கிடைக்காது. பச்சை ரகத்துக்கு தான் ரொம்ப வேல்யூ அதிகமாக இருக்குது. மார்க்கெட் ராஜானே சொல்லலாம். மரத்தை பொறுத்தளவில் எந்த ஒரு குறை சொல்ல முடியாது. அதாவது சார் சொன்ன மாதிரி சார் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்ச மரம் இது வந்து சார் நம்மளுக்கு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். கம்பெனி மூலியமாக நான் சந்தோஷப்பட்டேன். ரொம்ப நல்லா இருக்கு மரம். மரம் வந்து சிரஞ்சீவி ஒன்று உடைய ஃபேன்னே நான் சொல்லலாம். சுருக்கமாக சொல்ல போனால் சிரஞ்சீவி ஒன்றை பொறுத்தளவில் high risk high returns start ஆகிருக்கு. ஸோ என் மனசில் இருக்கிறத நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நம்ம வந்து அதை கரெக்டாக கொண்டு போனோம்னா நல்லா வேறு லெவலில் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் கிடைக்கும், கிடச்சிட்ருக்கு.